இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். விமான பயணத்தில் அநாகரிகமாக நடந்து கொண்ட ஸ்வீடன் வாழ் தமிழருக்கு இலங்கை நீதிமன்றம் வழங்கிய தண்டனை. கருணாவும் பிள்ளையானும் மக்களை கொன்ற குற்றவாளிகள் என ஆதங்கத்தை வெளிப்படுத்திய மைத்ரி. காஷ்மீர் தாக்குதலில் கொல்லப்பட்ட கடற்படை அதிகாரியின் வைரல் வீடியோவின் உண்மை நிலை குறித்து கூறும் தம்பதியினர். கனடாவில் உள்ள சர்வதேச விமான நிலையத்தில் போலீசாரால் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு. டொனால்ட் ட்ரம்ப் உண்மையில் தீர்வு தேட விரும்பினால் வரிகளை ரத்து செய்து தங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துமாறு சீனா தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். ஸ்வீடனில் குடியுரிமை பெற்ற 65 வயதான தமிழர் ஒருவர் இலங்கைக்கு திரும்பியபோது விமானத்தில் குடிபோதையில் அநாகரிகமாக நடந்து கொண்ட சம்பவம் தற்போது இலங்கையின் சட்டத்தில் கடுமையான தண்டனைக்கு வழிவகுத்துள்ளது. சம்பவம் தொடர்பான வழக்கின் விசாரணை கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் நேற்று நடைபெற்றது. விமானத்தில் பயணித்தபோது குறித்த நபர் குடிபோதையில் இருந்ததுடன் விமான பணிப்பெண்ணிடம் தவறான முறையில் நடந்து கொண்டார். இந்த நடத்தை விமானத்தின் சட்டங்களையும் பயணிகளின் பாதுகாப்பையும் கவனிக்க வேண்டிய பணிப்பெண்களின் உரிமைகளையும் கடுமையாக பாதித்தது. வழக்கு விசாரணையின் போது குற்றச்சாட்டு எதிர்கொண்ட நபர் தமது தவறை ஒப்புக்கொண்டார். இதையடுத்து நீதிபதி ஹர்ஷன கெகுணவெல அவருக்கு 26,500 ரூபாய் அபராதம் விதித்து உத்தரவிட்டார். மேலும் குற்றவாளி அபராதம் செலுத்தத் தவறினால் 6 மாதங்கள் கடுங்காவலுடன் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டியிருக்கும் என்றும் நீதிமன்றம் அறிவித்தது. இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட விமான பணிப்பெண்ணின் சார்பில் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் நஷ்ட ஈடு கோரப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க விமான நிலைய போலீசார் பாதிக்கப்பட்ட பணிப்பெண் நஷ்ட ஈடு எதிர்பார்க்கவில்லை என நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தற்போதைய அரசியல் அமைப்பை விமர்சித்து கருணா அம்மான் மற்றும் பிள்ளையான் ஆகியோர் மக்களை கொன்ற முக்கிய குற்றவாளிகள் என தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனியார் ஊடகம் ஒன்றுக்கு அளித்த நேர்காணலில் விடுதலைப் புலிகள் இயக்கத்திலிருந்த காலத்தில் இந்த இருவரும் பல அபகரிப்பு மற்றும் கொலைச் சம்பவங்களில் ஈடுபட்டிருந்ததாகவும் இவர்கள் அரசியலுக்கு அழைக்கப்பட்டதும் ஒரு மிகப்பெரிய தவறு எனவும் கூறியுள்ளார். விடுதலைப் புலிகள் இயக்கத்தில் கருணா மற்றும் பிள்ளையான் இருந்தபோது அவர்கள் மக்களை கொன்றவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு அமைச்சு பதவிகள் வழங்கப்படுவதை எப்படி நியாயப்படுத்த முடியும் என சிறிசேன கேள்வி எழுப்பினார். பிள்ளையான் மீது சிறுவர்களை கடத்தல், பிக்குகளை கொலை செய்தல் போன்ற பல குற்றச்சாட்டுகள் நிலவினும் அவருக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் சபாநாயகர் ஆகிய பதவிகள் வழங்கப்பட்டதை அவர் கடுமையாக விமர்சித்தார். தொடர்ந்து அம்பாறை பகுதியில் பிக்குகளை கொன்றது யார் என்பதை அனைவரும் அறிவார்கள். அது மறைக்க முடியாத உண்மை. போரை முடிக்க இது ஒரு வகையில் பயன்பட்டிருக்கலாம். ஆனால் மக்கள் நலனுக்காக நியாயமான அரசியல் வினைப்பாடுகள் முன்னெடுக்கப்பட வேண்டிய அவசியம் உள்ளது எனவும் அவர் தெரிவித்தார். காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் சுற்றுலாப் பயணிகள் மீது நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்தனர்.
இதில் 26 வயதான கடற்படை அதிகாரி வினய் நர்வால் உட்பட பலர் உயிரிழந்ததோடு இந்த துயரமான செய்தி நாடெங்கும் பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக திருமணமான 7 நாட்களுக்குள் உயிரிழந்த வினயின் மனைவியுடன் எடுத்ததாக கூறப்படும் ஒரு ரீல்ஸ் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவியதால் இந்த விவகாரம் மேலும் உணர்ச்சிவசப்படுத்தப்பட்டது. ஆனால் அந்த வீடியோ உண்மையில் வினயும் அவரது மனைவியுமான ஹிமான்ஷியும் அல்ல என்று தற்போது உறுதியாகியுள்ளது. அந்த வீடியோவில் இருப்பவர்கள் இந்தியன் ரயில்வேயில் பணியாற்றும் ஆஷிஷ் செஹ்ராவத் மற்றும் அவரது மனைவி யாஷிகா சர்மா என அவர்கள் தாங்களே வெளிப்படையாக தெரிவித்துள்ளனர். இந்த ரீல் வீடியோ அவர்கள் இந்த மாதம் 14ஆம் தேதி காஷ்மீருக்கு சுற்றுலா சென்றபோது எடுக்கப்பட்டது என்றும் அவர்கள் ஊடகங்களிடம் உறுதிப்படுத்தியுள்ளனர். நாங்கள் உயிருடன் இருக்கிறோம். ஆனால் துயர சம்பவம் ஒன்றுடன் எங்கள் வீடியோ தவறாக பயன்படுத்தப்படுவது மிகுந்த வேதனையையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது என தம்பதியர் தெரிவித்தனர். வீடியோவை தவறாக பரப்பியவர்களை கண்டித்ததுடன் உயிரிழந்த கடற்படை வீரர் வினயின் குடும்பத்துக்கு தனது இரங்கலையும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் உண்மைத் தகவல்களை உறுதிப்படுத்தாமல் பரப்பும் முயற்சிகள் எப்படி தவறான புரிதல்களையும் உணர்ச்சி பாதிப்புகளையும் ஏற்படுத்த முடியும் என்பதற்கான சமீபத்திய எடுத்துக்காட்டாக இந்த விவகாரம் மாறியுள்ளது. கனடாவின் டொரண்டோவில் அமைந்த பியர்சன் சர்வதேச விமான நிலையத்தில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் விமான நிலையத்தின் புறப்பாடு முனையத்தில் நிகழ்ந்ததாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. சம்பவத்தில் 30 வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். போலீசாரும் இந்த சம்பவத்தில் நேரடியாக ஈடுபட்டிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. முதற்கட்ட தகவல்களின்படி 2 அல்லது 3 நபர்களுக்கு இடையிலான மோதல் ஒன்றுக்கு எதிர்வினையாகவே போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்றுள்ளனர். அங்கு ஏற்பட்ட பதற்ற நிலையில் மோதலில் ஈடுபட்ட ஒருவர் துப்பாக்கியை பயன்படுத்த முயற்சி செய்ததாகவும் அதனை தடுக்க முயன்ற போலீசார் அந்த நபர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தி உயிரிழப்பை ஏற்படுத்தியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இச்சம்பவம் பயணிகளிடையே திடீரென பீதி தோன்றச் செய்திருந்தாலும் பொதுமக்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை எனவும் மக்கள் அச்சம் கொள்ளத் தேவையில்லை எனவும் அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். இருப்பினும் விமான நிலையத்தை சுற்றிய சில வீதிகள் பாதுகாப்பு காரணமாக தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. தற்போது சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு இடையில் நிலவும் வர்த்தக போர் மீண்டும் ஒருமுறை சர்வதேச பார்வையை ஈர்த்துள்ளது. அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 145% வரியை விதித்ததைத் தொடர்ந்து பதிலடி நடவடிக்கையாக சீனாவும் அமெரிக்க தயாரிப்புகளுக்கு 125% வரியை விதித்துள்ளது. இந்நிலையில் ட்ரம்ப் நாங்கள் சீனாவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம் என கூறினாலும் சீன வெளியுறவு அமைச்சும் அமெரிக்க நிதியமைச்சருமான ஸ்காட் பெசன்ட்டும் இதுவரை எந்தவொரு அதிகாரப்பூர்வமான பேச்சுவார்த்தையும் ஆரம்பமாகவில்லை என்பதை மறுத்துள்ளனர். மேலும் சீனாவின் வர்த்தக அமைச்சு ட்ரம்ப் உண்மையிலேயே தீர்வுக்கு விருப்பம் கொண்டிருப்பின் முதலில் வரிகளை இரத்து செய்ய வேண்டும், அதன் பின்னரே எந்தவொரு பேச்சுவார்த்தையும் தொடர முடியும் என தெரிவித்துள்ளது.
இது சீனா தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பதையும் வரிகளின்றி சமவெளியில்தான் சந்திப்பு விரும்புவதாகவும் விளக்குகிறது. தற்போது ட்ரம்ப் ஓரளவிற்கு தனது கடுமையான நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்கிய நிலையில் சீனாவுக்கு விதிக்கப்பட்ட வரிகளை குறைப்பதற்கான சாத்தியம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் சீனா 80க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு நிறுவனங்களை சந்தித்து அமெரிக்காவால் விதிக்கப்பட்ட வரிகள் அந்த நிறுவனங்களின் முதலீட்டுத் திட்டங்கள் மற்றும் எதிர்கால வளர்ச்சிக்கு ஏற்படுத்தும் விளைவுகளைப் பற்றி தீவிரமாக ஆலோசித்துள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.